மழை நனைத்த தெருவில் ஒரு ராயல் என்ஃபீல்ட் பைக் கீழே விழுந்து கிடந்தது. அதன் அருகே ரத்தத்தில் குளித்த ஒரு இளைஞனின் உடல். நான் தான் அந்த இளைஞன். என் பெயர் கவின். என்னை யாரோ கொன்று விட்டார்கள். ஆனால் நான் இறந்தும் இறக்கவில்லை. என் ஆன்மா என் உடலை விட்டு வெளியேறியது. முதலில் நான் புரிந்து கொள்ள முடியவில்லை என்ன நடந்தது என்று. என் உடலை சுற்றி மக்கள் கூடியிருந்தார்கள். போலீஸ் வந்து கொண்டிருந்தது. நான் அவர்களிடம் கத்தினேன், நான் இங்கே இருக்கிறேன், என்னை பாருங்கள் என்று. ஆனால் யாரும் என்னை காணவில்லை. மறுநாள் இரவு நான் என் வீட்டுக்கு சென்றேன். என் அம்மா வீட்டு முற்றத்தில் விழுந்து புலம்பிக் கொண்டிருந்தாள். என் தந்தை மௌனமாக உட்கார்ந்திருந்தார். என் தங்கை ராதா கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். நான் அவர்களை தொட முயன்றேன். ஆனால் என் கைகள் அவர்கள் வழியே ஊடுருவி விட்டன. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, நான் இனி இந்த உலகத்தில் சேர்ந்தவன் அல்ல என்று. இரண்டாம் நாள் காலை என் காதலி மீனாவின் வீட்டுக்கு சென்றேன். அவள் என் படத்தை வைத்து அழுது கொண்டிருந்தாள். அவள் அப்பா என் கொலைக்கு ஏற்பாடு செய்தவர் என்பது எனக்கு தெரியும். அவர் அப்போது போலீஸ் அதிகாரியுடன் பேசிக் கொண்டிருந்தார். லஞ்சம் கொடுத்து வழக்கை மூடி வைக்க முயற்சித்தார். நான் கோபத்தில் அவர் மீது பாய முயன்றேன். ஆனால் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. மூன்றாம் நாள் நான் என் நண்பன் சுரேஷை பின்தொடர்ந்தேன். அவன்தான் என்னை கொல்ல ஏற்பாடு செய்தவன் என்று எனக்கு தெரியும். நாங்கள் குழந்தை பருவத்தில் இருந்தே நண்பர்கள். ஆனால் அவன் எப்போதும் மீனாவை விரும்பினான். அவன் தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தான். மன்னிக்கவும் கவின், நான் பொறாமைக்கு அடிமையாகிவிட்டேன். அவன் வாய் வார்த்தைகள் என்னை ஆறுதல் அளிக்கவில்லை. நான்காம் நாள் ஒரு வயதான ஆலயத்தில் நுழைந்தேன். அங்கே ஒரு பூசாரி என்னை பார்த்து விட்டார். ஏழு நாட்கள் மட்டுமே உனக்கு நேரம் உள்ளது என்று அவர் சொன்னார். ஏழாம் நாள் சூரிய அஸ்தமனத்துக்கு முன் நீ மன்னிக்க தெரிந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் நீ என்றும் அலைந்து திரிவாய் என்று எச்சரித்தார். நான் சிரித்தேன். மன்னிக்கவா? அவர்கள் என் வாழ்க்கையை அழித்து விட்டார்கள் என்று கத்தினேன். ஐந்தாம் நாள் என் தங்கை ராதா போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன் போராட்டம் நடத்தினாள். என் அண்ணனுக்கு நீதி வேண்டும் என்று கத்தினாள். போலீஸ் அவளை அடக்க முயன்றது. நான் அவளுக்கு அருகில் நின்று அவளை பாதுகாக்க முயன்றேன். ஆனால் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த அபாயகரமான நேரத்தில் மீனா வந்து ராதாவை காப்பாற்றினாள். ஆறாம் நாள் மீனா தன் வீட்டை விட்டு வெளியேறினாள். அவள் தன் அப்பாவிடம் நீங்கள் ஒரு கொலைக்காரர் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். அவள் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னாள். எனக்கு குழப்பமாக இருந்தது. நான் இறந்து ஐந்து நாட்களே ஆகிறது.
பிறகு புரிந்து கொண்டேன், அவள் என்னை காதலித்ததால் அவள் குடும்பம் அவளை வேறொருவருக்கு விவாகரம் செய்து வைக்க முயன்றது. அவள் தப்பித்து ஓடி வந்திருந்தாள் என்று. ஏழாம் நாள் மாலை நான் என்னை கொன்றவர்கள் முன் தோன்றினேன். அவர்கள் என்னை பார்க்க முடியவில்லை. ஆனால் எனது உணர்வுகளை உணர முடிந்தது. நான் உங்களை மன்னிக்கிறேன் என்று சொன்னேன். அப்போது ஒரு வித்தியாசமான விஷயம் நடந்தது. சுரேஷ் திடுக்கிட்டு கார்த்திக் என்னை மன்னித்து விட்டான் என்று கத்தினான். எல்லோரும் அவனை பைத்தியம் பிடித்தவன் போல் பார்த்தார்கள். சூரியன் மறையும் தருணத்தில் ஒரு வெள்ளை ஒளி என்னை சூழ்ந்தது. கடைசியாக என் குடும்பத்தை பார்த்தேன். மீனா என் தாயை தேய்ச்சி கொண்டிருந்தாள். என் தந்தை மீண்டும் பேசத் தொடங்கியிருந்தார். என் தங்கை ராதா புன்னகைத்துக் கொண்டிருந்தாள். நான் மனதளவில் புன்னகைத்தேன். திடீரென்று ஒரு குழந்தையின் குரல் கேட்டது. மீனா ஒரு ஆண் குழந்தை ஈன்றெடுத்தாள். அந்த குழந்தையின் இடது கையில் எனக்கு இருந்த அதே பிறைவடு இருந்தது. அந்த குழந்தையின் கண்கள் என்னை போலவே இருந்தன. நான் இப்போது புரிந்து கொண்டேன், வாழ்க்கை ஒரு வட்டம், ஒரு முடிவு என்பது மற்றொரு தொடக்கம் மட்டுமே. நான் திரும்பி வந்துவிட்டேன் என்று சொல்லி நான் அந்த வெள்ளை ஒளியில் கரைந்தேன். என் கதை முடிந்தது, ஆனால் என் பயணம் தொடர்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு தொடரும் பயணம். மரணம் முடிவல்ல, மாற்றமே. நீங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் ஒருவரின் வாழ்க்கையை தொடும் வாய்ப்பாக்குங்கள். வெறுப்பை விட அன்பை தேர்ந்தெடுங்கள். சாதி, மதம், இனம் என்று சுவர்களை உடைக்க உதவுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாக்கும் சாந்தியான மறுபிறவி தேவை. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.